அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் பெயர்ச்சியின் காரணமாக கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் சுக்கிர பகவானுக்கு அப்படின்னு ஒரு முக்கியமான இடம் இருக்குங்க. குரு பகவான் அனைத்து கடவுள்களுக்கும் அதிபதி. அதே போல சுக்கிரன் பேய்களின் அதிபதி அப்படின்னு கூட சொல்லலாம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பொருள்சார் வசதிகள், ஆடம்பரம், இன்பம் மற்றும் மகிமை ஆகியவற்றின் காரணியாகவும் விளங்குகிறார். தற்போது ஜூலை மாதத்துல ஒரு முக்கிய கிரக பெயர்ச்சியா சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சியும் நடைபெற போகிறது. இது சில ராசிக்காரர்களினுடைய தொழில் வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த வகையில சுக்கிர பகவான் பெயர்ச்சியானது ஜூலை ஏழாம் தேதி நான்கு பதினைந்து மணிக்கு கடக ராசிக்குள்ள நுழைந்தார். இந்த பெயர்ச்சியின் காரணமா தொழில பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற அதிர்ஷ்டத்தை பெற முடியும். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில அடுத்த கட்டத்திற்கு நகரவும் முடிவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சியானது கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, அவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா சுப காரியங்கள் நிறைய நட நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இந்த காலம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் இனிமையானதாகவும் அனுகூலமாகவும் அமைய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. அதோடு புதிய வாய்ப்புகள் கிடைக்கவும் உங்களுக்கு இருக்குங்க. வியாபாரிகள் எதிர்பார்த்த நல்ல லாபத்தை பெறுவாங்க. நீங்க முன்னர் செய்த முதலீடுகள் மூலமா சாதக பலனும் லாபத்தையும் அடைவீங்க. இந்த காலகட்டத்தில் பணம் சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். இருந்தாலும் வீடு பழுது பார்க்கறது, ஆடம்பர பொருட்களை வாங்குறது தொடர்பாக அதிகமாக நீங்கள் பணத்தை செலவிட வாய்ப்புகளும் இருக்கு. அதே சமயம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனக்குறைகள், பிரச்சனைகள் தீரக்கூடியதாகவே இருக்கப்பெறும். பல நாட்களாக நிலுவையில் இருந்த வழக்குகள் உங்களினுடைய வேலைகள் சிறப்பாக நிறைவேற ஆரம்பிச்சிடும். காதல் வாழ்க்கையில துணையுடன் தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குங்க. அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக புதிய வாய்ப்புகள் கிடைக்க பெறலாம். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் அமையப்பெறும். நிதி சார்ந்த விஷயத்துல திட்டமிட்டு செயல்பட்டால் சிறப்பான லாபத்தை பெற்றிட முடியும். இந்த காலகட்டத்தில் மூதாதையர்களினுடைய சொத்து சேர வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறுப்பினர்களினுடைய மனக்குறை தீரும். உறவுகளை சற்று அனுசரித்து செல்வது நல்லதுங்க.
அதே மாதிரி இந்த காலம் உங்களினுடைய காதலை ஏற்றுக்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட காலமாக தடைபட்டிருந்த வேலைகள் தொடங்கி முடிக்க முடியும். பணியிடத்துல சக ஊழியர்கள், மேலதிகாரிகளினுடைய முழு ஆதரவை பெறுவீங்க. குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. அதற்காக நீங்க மும்முரமா செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. உறவினர்களுடன் பேசி மகிழ்வீங்க. பிறரிடம் சிக்கியிருக்கக்கூடிய பணம் வந்து சேர வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா சற்று கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது இந்த காலகட்டத்தில் வேண்டாம். உங்களுடைய விருப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற ஆரம்பிச்சிடும். தொழில், வேலை தொடர்பாக பணியிடத்தில் சாதகமான சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஒரு முடிவுகளும் ஒவ்வொரு பிரச்சனையிலையும் ஒரு தகுந்த முடிவும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. வேலை தொடர்பா, தொழில் தொடர்பா, பணியிடத்தில் பார்க்கும் பொழுது ஒரு சாதகமான நிலை உங்களுக்கு உருவாகலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மூத்த அதிகாரிகளின் ஆலோசனையை பெற்று வெற்றியை தேடி வருவாங்க. அதே மாதிரி புதிய முயற்சிகளில் ஆர்வத்துடன் நீங்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். உடன் பிறந்தவர்களுடன் உறவு வந்து மேம்படுவதோடு அவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வருங்க. காதலை வெளிப்படுத்த நினைப்பவர்களுக்கு ஒரு சாதகமான காலம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பல விதத்தில் சாதகமான பலன்கள் தேடி வர வாய்ப்புகள் இருக்கு. பணம் அப்படி இல்லைன்னா சொத்து சொ தொடர்பான பிரச்சனைகள், தகராறுகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகிடும். பெண் தோழி மூலமாக உங்களினுடைய வேலை விஷயத்தில் நிம்மதி உருவாகலாம். காதல் உறவுல இருக்கிறவங்க மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படுவாங்க. சொத்து சம்பந்தமான விஷயத்துல உங்களினுடைய முக்கிய முடிவு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த வகைகளில் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை, தொழில் தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றமும் லாபமும் நிறைந்து காணப்படும் அப்படின்னு நான் சொல்லணும். சுக்கிர பகவான் அப்படின்னு சொன்னாலே அவர் வந்து பார்க்கும் பொழுது பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் எதற்கான காரணியாக இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர் வந்து ஆடம்பரம், பொருள்சார் வசதிகள், அன்பு, இன்பம், மகிமை இவற்றினுடைய காரணியாக சுக்கிர பகவான் விளங்குறதுனால இந்த இந்த விஷயங்கள் சார்ந்த பல நன்மைகள், அனுகூலங்கள் உங்களுக்கு அதிக அளவில் கிடைப்பதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் தடைபட்டிருந்த பல நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். வீட்டில் சந்தோஷம், நிம்மதி நிலைப்ப நிலைத்திருப்பதற்கான வாய்ப்பும் பார்த்தீங்க அப்படின்னா கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலத்தில் சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறதுனால அவர் வந்து உங்களுக்கு நிறைய அனுகூல பலன்களை தருவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்குது. நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அன்பு, அரவணைப்பு அப்படிங்கிறது சுற்றத்தார் மத்தியிலையும் உங்களுடைய குடும்பத்தில் மத்தியிலையும் கணவன் மனைவிக்கு மத்தியிலையும் பார்க்கும் பொழுது சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்க்கும் பொழுது ஆடம்பரமான சில விஷயங்கள் நடக்க கூடுதல் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு சொத்து வாங்குறீங்க, மனை வாங்குறீங்க, கட்டிடம் வாங்குறீங்க, பல நாளாக வாங்கணும்னு நினச்சி இப்போ வாங்க முடிய இப்போ வாங்க முடியல அப்படின்னு தவித்திருந்தவர்களுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சிக்கு அப்புறமா பார்க்கும் பொழுது அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையும், அதற்கான வழிகள் தென்படும். ஒரு சிலர் வாங்குவதற்கான சூழலும் அவர்களுக்கு அமைந்திருக்கும். கனிந்து வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வசதி வாய்ப்புகளும் அதிகரிக்கலாம். அதே மாதிரி ஆடம்பரமான இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நகைகள், ஆடம்பரமான பொருட்கள், அப்படி இல்லைன்னா ஆடைகள், ஆபரணங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெண்களுக்கு சேருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வங்கி கணக்கு இருப்பு இருக்கு இல்லையா, வங்கி சேமிப்பு, அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சற்று கூடு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வாறாக பல வகைகளில் சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. கடந்த காலத்துடன் ஒப்பிடும் பொழுது கடந்த காலத்தில் நீங்கள் ஏகப்பட்ட பிரச்சனையில் சிக்கியிருந்திருப்பீங்க, இருக்கக்கூடிய பணத்தை செலவழித்திருப்பீங்க, உங்களுடைய நகைகளை கூட ஒரு சிலர் அடமானம் வைத்து உங்களுடைய பிரச்சனைகளை சரி கட்டியிருப்பீங்க. அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகளை கூட மீட்டெடுப்பதற்கான வாய்ப்பு இந்த சுக்கிரன் பெயர்ச்சியின் காரணமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஏன் அப்படின்னா பெரும்பாலும் சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் ஆடம்பரத்திற்கான ஒரு காரணியாகவே இருக்கார். பொருள்சார் வசதிகளுக்கு ஒரு காரணியாக இருக்கிறார். பொருள்சார் வசதிகள் அப்படின்னா வீட்டில் மின்னணு, மின் சாதன பொருட்கள், இந்த மாதிரியான ஆடம்பரமான பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்பையும் அதற்கான வழியையும் அவர் வந்து காட்டுவார், அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையையும் அவர் வந்து கொடுப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த எல்லா விஷயத்துலேயுமே பணமாகட்டும், ஆடம்பரமான பொருட்கள் ஆகட்டும், இல்லை வீடு வீடு மனையாகட்டும், இல்லை தங்க ஆபரணங்களாகட்டும், இப்படி அனைத்து விஷயத்திற்கும் காரணியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகளை இந்த மாதிரியான விஷயங்கள்ல நிறைய அனுகூலங்களை தரப்போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். கடந்த காலத்தில் நீங்கள் எதையெல்லாம் இழந்தீர்களோ அது எல்லாமே சுக்கிர பகவானால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எந்த ஒரு விஷயத்துலையுமே புத்திசாலித்தனத்துடன் நடந்துக்கணும். எதற்கெடுத்தாலும் கோபப்படுறது, எந்த ஒரு விஷயத்துக்கும் அனாவசியமாக நடந்து கொள்வது, அலட்சியம், இது மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்க. இதெல்லாம் தவிர்த்து கொண்டீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளையும் நீங்கள் தவிர்க்க முடியும். இதன் காரணமாக பார்த்து பார்க்கும் பொழுது பிரச்சனைகள் இல்லை அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு வந்து உங்களுடைய மனம் நிம்மதி அடைவதுடன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுகூல பலன்களு பலன்கள்லையும் எந்தவித தடைகளும் ஏற்படாது. அதனால் கொஞ்சம் உஷாராக ஜாக்கிரதையாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு ஒரு சுபிக்ஷமான காலமாகவே அமையப்பெறும்.